இந்த கலந்துரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறோம். நாம இன்னைக்கு ஞாபக மறதியை போக்கும் வழிகளை பத்தி கொஞ்சம் பேச போறோம். குறிப்பா பாத்தீங்கன்னா, இந்த நினைவாற்றல் கிராண்ட் மாஸ்டர் ஜான் லூயிஸ் சொல்ற சில உத்திகளை வச்சு இதை ஆராயலான்னு இருக்கோம். முக்கியமா நம்ம விவாதிக்க போற கேள்வி என்னன்னா, இந்த ஞாபக மறதியை ம், திறம்பட சமாளிக்கிறதுக்கு இது வந்து பெஸ்ட் வழி. ஒரு நிலையான, பெரும்பாலும் தானாகவே செயல்படக்கூடிய பழக்க வழக்கங்கள், அதாவது ரொட்டீன்ஸ் உருவாக்குறதா, இல்லாட்டி இந்த எதிர்பாராத சமயங்கள்ல நாம ரொம்ப கவனமா பயன்படுத்த வேண்டிய சில மென்டல் டெக்னிக்ஸ், மன உத்திகள் தான் சிறந்ததா? இப்ப எந்த பொருளை பத்தி இருக்கிற தகவல்களை வச்சு பார்க்கும்போது என்னோட பார்வை என்னன்னா, ஞாபக மறதியை தடுக்கிறதுக்கு அடித்தளமா அமையிற நல்ல பழக்க வழக்கங்கள், அந்த ருட்டீன்ஸ் தான் முக்கியம்னு நான் நினைக்கிறேன்.
சரி. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்க சொல்ற அந்த அடிப்படை பழக்கங்கள் ஓகே தான். ஆனா அந்த மாதிரி எதிர்பாராத சூழ்நிலைகளை சமாளிக்க உதவுற பிளேவி போன்ற கொஞ்சம் ஆழமான, நாமளே முயற்சி எடுத்து செய்யற உத்திகள் தான் அதிகமா பலன் தரும்னு நான் நினைக்கிறேன்.
சரி, என்னோட பாயிண்ட்டை இன்னும் கொஞ்சம் விளக்குறேன். நாம முதல்ல புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னன்னா, ஞாபக மறதிங்கிறது வந்து பெரும்பாலும் அது ஒரு நினைவாற்றல் குறைபாடு இல்ல, அது வந்து ஒரு கவன குறைபாடு. ஒரு பொருளை எங்கேயோ வைக்கும்போது நம்ம மனசு என்ன பண்ணுது? வேற எங்கேயோ அலைய ஆரம்பிச்சிடுது. அடுத்து என்ன செய்யணும், இல்ல நேத்து நடந்த விஷயம், இல்ல சும்மா ஏதாவது பகல் கனவுன்னு. அந்த நேரத்துல நம்ம வந்து மனசால அந்த செயல்ல இல்லாம போயிடுறோம். அதனால மூளை அந்த தகவலை சரியா பதிவு செய்யறதில்ல. இதுக்கு ஒரு நிரந்தரமான தீர்வு வேணும்னா நாம வந்து அடிப்படையை சரி செய்யணும். அதுக்கு ரெண்டு எளிய ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த பழக்கங்கள் இருக்கு. ஒண்ணு, நம்ம முக்கியமான பொருளுக்கு, சாவி, கண்ணாடி, பர்ஸ் இந்த மாதிரி பொருள்களுக்கு ஒரு குறிப்பிட்ட நிரந்தரமான இடத்த ஒரு ஹோம்னு முடிவு செய்யறது. ரெண்டாவது, ஒரு பொருளை பயன்படுத்தின உடனே கொஞ்சம் கூட தாமதிக்காம அதை அதோட இடத்துக்கே திருப்பி வைக்கிற இமீடியட் ரிட்டர்ன் பழக்கம். இந்த ரெண்டு பழக்கங்களும் போக போக என்ன ஆகும்னா, எந்த பெரிய முயற்சியும் இல்லாம தானாவே நடக்கிற விஷயமா மாறிடும். இதனால என்ன ஒரு பெரிய நன்மைனா, ஐயோ சாவி எங்க வச்சேன்னு நம்ம பதட்டப்படுறதுக்கு பதிலா, சரி சாவி அதோட இடத்துக்கு போவோம்னு நேரா செயல்ல இறங்கிடுவோம். இதுல ஒரு முக்கியமான உளவியல் அம்சம் என்னன்னா, இப்படி செய்யறதால ஒவ்வொரு முறையும் எங்க வைக்கலான்னு நம்ம முடிவெடுக்க வேண்டிய அந்த தேவை குறையுது. நம்ம மன ஆற்றல், அதாவது காக்னிட்டிவ் லோடு மிச்சமாகுது. அதனால நான் என்ன சொல்றேன்னா, இந்த அடிப்படை பழக்கங்கள் தான் ஞாபக மறதியை பெரிய அளவுல குறைக்க முதல் படி. பி மாதிரி நுட்பங்கள் தேவைப்படலாம், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா அது ரொம்ப அரிதான, இந்த வழக்கத்தை பின்பற்ற முடியாத விதிவிலக்கான சமயங்களுக்கு மட்டும்தான். நம்ம முதல் நோக்கம் அந்த விதிவிலக்கான சூழ்நிலைகளை முடிஞ்ச வரை குறைக்கிறது தான்.
நீங்க சொல்ற அந்த அடிப்படை பழக்கங்கள், அதாவது ஒவ்வொரு பொருளுக்கும் ஒரு நிரந்தர இடம், ஒரு ஹோம், அப்புறம் பயன்படுத்தினதும் அங்கேயே வைக்கிறது, அந்த இமீடியட் ரிட்டர்ன், இது வந்து பயனுள்ளது தான், நான் அதை ஒத்துக்கிறேன். அது ஒரு நல்ல ஒழுங்கை கொடுக்கும். ஆமா. ஆனா நம்ம வாழ்க்கை எப்பவுமே நாம நினைச்ச மாதிரி அப்படி ம், அமைதியா திட்டமிட்டபடி போறது இல்லையே, இல்லையா? சில நேரம் மன அழுத்தம் இருக்கும், இல்ல ஒரே நேரத்துல பல வேலைகளை பார்க்க வேண்டியிருக்கும் மல்டி டாஸ்கிங் பண்ணும்போது, இல்ல உடம்பு சரியில்லாத நிலை, மனசோர்வு, இல்ல சுத்தமா பழக்கமில்லாத ஒரு புது இடத்துக்கு போறோம்னு வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நேரங்கள்ல நம்ம எவ்வளோ கவனமா இருக்கணும்னு நினைச்சாலும் நம்ம நல்ல பழக்கங்கள் தானா உடைஞ்சு போயிடும். அப்போ என்ன பண்றது? அந்த மாதிரி நேரங்கள்ல தாங்க ஜான் லூயிஸோட அந்த பிளே we முறை ரொம்ப முக்கியமா இருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஒரு பொருளை அதோட வழக்கமான இடத்துல வைக்க முடியாம வேற ஒரு புது தற்காலிக இடத்துல வைக்கும்போது அந்த பொருளுக்கும் அந்த புது இடத்துக்கும் நடுவுல ரொம்ப வலுவான, சில சமயம் கொஞ்சம் வேடிக்கையான, ஆனா மறக்க முடியாத ஒரு மன இணைப்பை அப்பவே அந்த நொடியிலேயே உருவாக்க இந்த முறை உதவுது. அதுல வந்து அஞ்சு படிகள் இருக்கு இல்லையா? முதல்ல அந்த பொருளையும் அந்த புது இடத்தையும் மனசுல தெளிவா படம் பிடிக்கணும், பிக்சர். அப்புறம் அந்த இடத்த சரியா கவனிக்கணும், லொகேஷன். அடுத்து அந்த பொருளையும் இடத்தையும் ரொம்ப மிகைப்படுத்தி கொஞ்சம் ம், கிறுக்குத்தனமா தொடர்புபடுத்தணும், அசோசியேட். நாலாவதா இந்த தொடர்புக்கு நம்மோட புலன் உணர்ச்சிகளை, அதாவது ஒலி, வாசனை, சுவை, தொடு உணர்வு, இந்த மாதிரி விஷயங்களை சேர்க்கணும், யம்மி. கடைசியா இந்த மொத்த காட்சியையும் ஒரு சின்ன சினிமா மாதிரி மனசுல ஓட்டி பார்க்கணும், இந்த படிகள் என்ன பண்ணுதுன்னா நம்ம கவனத்தை வந்து வலுக்கட்டாயமா அந்த நொடிக்கு அந்த இடத்துக்கு இழுத்துட்டு வருது.
விஷுவலைஸ்.
அந்த நல்ல பழக்கங்கள் உடைஞ்சு போற ஆபத்தான சமயங்கள்ல இந்த மாதிரி நாமளே உருவாக்குற வினோதமான உணர்வுபூர்வமான மனத்திரைப்படம் தான் அந்த தகவலை ஆழமா பதிய வைக்குது. இது சும்மா ஒரு ஞாபகப்படுத்துற தந்திரம் இல்ல, இது கவனத்தையே கவனத்தையே நேரடியா பயிற்றுவிக்கிற ஒரு செயல்முறை. அதனால அடிப்படை பழக்கங்கள் நல்லதுதான் என்றாலும் இந்த பிளே we மாதிரி நாமளே முயற்சி எடுத்து செய்யற உத்திகள் தான் ஞாபக மறதிய உண்மையா ஜெயிக்க உதவுற ஒரு திறவுகோல்னு நான் பாக்குறேன்.
நீங்க சொல்றது ஒரு விதத்துல சரிதான். வாழ்க்கை சில நேரம் நம்ம எதிர்பார்க்காத மாதிரி இருக்கும். ஆனா நான் சொன்ன அந்த ஹோம் மற்றும் ரிட்டர்ன் பழக்கங்கள் இருக்கு இல்லையா, அது அன்றாட வாழ்க்கையில வர தொண்ணூறு சதவீதம், ஏன் சொல்ல போனா தொண்ணூத்தி ஐந்து சதவீத சூழ்நிலைகளை கூட சமாளிக்க போதுமானதா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நாம தினமும் தடுமாறுறது பெரும்பாலும் எதுக்கு? சாவி, கண்ணாடி, ஃபோன் மாதிரி சாதாரண விஷயங்களுக்கு தான். இந்த பழக்கங்கள் இந்த தினசரி தடுமாற்றங்களை இல்லாம ஆக்கும்போது நமக்கு மன அழுத்தம் குறையுது, ஒரு நிம்மதி கிடைக்குது. ஞாபக மறதிக்கு முக்கிய காரணமா சொல்லப்படுற அந்த மன அழுத்தம், ஒரே நேரத்துல பல வேலைகள் செய்யறது, பழக்கமான செயல்களை வர்ற கவனக்குறைவு, இது எல்லாத்தையும் இந்த பழக்கங்கள் நேரடியாவே சரி செய்யுதுன்னு சொல்லலாம். அதனால நீங்க சொல்ற அந்த அஞ்சு பத்து சதவீதம் விதிவிலக்கான சூழ்நிலைகள் வர்றதுக்கான வாய்ப்பையும் இது குறைக்கத்தானே செய்யுது.
ஆ,
அந்த தொண்ணூறு சதவீதத்தை பத்தி எனக்கு பெரிய கவலை இல்ல. நீங்க சொல்றது சரி. ஆனா அந்த மிச்சம் இருக்கிற ஒரு பத்து சதவீதம் கணிக்க முடியாத நேரங்கள்ல தான் நாம ரொம்ப முக்கியமான பொருட்களை, இப்ப பாஸ்போர்ட், இல்ல முக்கியமான மருந்து, இல்ல சில முக்கியமான ஃபைல்கள், இல்ல வீட்டு சாவி, இந்த மாதிரி விஷயங்களை தொலைச்சிட்டு பெரிய பிரச்சனையில மாட்டிக்கிறோம். உதாரணத்துக்கு, நாம ஒரு பயணம் போகும்போது, இல்ல ரொம்ப அவசரத்துல கிளம்பும்போது, இல்ல உடம்பு சரியில்லாதப்ப, இல்ல சுத்தமா பழக்கமில்லாத ஒரு ஹோட்டல் ரூம்ல இருக்கோம்னு வைங்க. அப்போ நம்மளோட அந்த ஹோம் ரிட்டர்ன் பழக்கங்கள்லாம் ம், காத்துல பறந்துடும். அந்த நேரத்துல ஐயோ பழக்கத்தை விட்டுட்டேனேன்னு வருத்தப்பட்டு ஒரு பிரயோஜனமும் இல்லை. வி மாதிரி உத்திகள் அந்த மாதிரி நிலைமைகளுக்கு நம்மள தயார்படுத்துது. அடிப்படை பழக்கத்தை மட்டும் நம்பிட்டு இருக்கிறது எப்படி தெரியுமா? புயல் வரும்போது ஒரு சின்ன கொடையை மட்டும் வச்சிருக்கிறது மாதிரி. அது தேவைப்படுற முக்கியமான நேரத்துல நம்மள கைவிட்டுடும். பிரே அப்படி இல்ல, அது இது அந்த மாதிரி ஒரு புயலுக்கு ஏத்த ஒரு கனமான கவசம் மாதிரி செயல்படும்.
நீங்க சொன்ன உவமை நல்லா இருக்கு. ஆனா இந்த ஹோம் மற்றும் ரிட்டர்ன் பழக்கங்களோட உண்மையான பலமே என்னன்னா, அது கொஞ்ச நாள்ல எந்த முயற்சியும் தேவைப்படாத தானா நடக்கிற ஒரு விஷயமா, ஒரு அன்கான்ஷியஸ் ருட்டீனா மாறிடுறதுல தான் இருக்கு. ஆரம்பத்துல வேணா கொஞ்சம் கவனம் தேவைப்படலாம். ஆனா பழகிட்டா மூளை இதுக்காக மெனக்கெட வேண்டிய அவசியமே இல்லை. இது வந்து நீண்ட காலத்துக்கு ரொம்ப நிலையான சுலபமான தீர்வு இல்லையா? ஆனா ஒவ்வொரு தடவையும் ஒரு பொருளை எங்கேயாவது வைக்கும்போது இந்த பிளேவி மாதிரி ஒரு பெரிய வினோதமான மன திரைப்படத்தை உருவாக்கும் முயற்சி பண்றது, அதுவே ஒரு கூடுதல் மனச்சுமையா தெரியலையா? அது கொஞ்சம் கஷ்டமா இருக்குமே.
நான் இத வேற மாதிரி பார்க்கறேன் பாருங்க. பிளேவி முறைக்கு ஆரம்பத்துல முயற்சி தேவைங்கிறது உண்மைதான், மறுக்கல. ஆனா அந்த முயற்சி தான் கவனத்தோட ஆதாரம். நாம ஏன் மறக்கிறோம்? பல சமயம் நாம வந்து மனசை எங்கேயோ வச்சுட்டு ஒரு எந்திரத்தன்மமா ஆட்டோ பைலட் மோட்ல இயங்குறதால தான். நீங்க சொல்ற அந்த முயற்சியற்ற வழக்கம் கூட சில நேரங்கள்ல இந்த எந்திரத்தன்மமான மனநிலையை இன்னும் அதிகமாக்கிடலாம். கவனிக்காமலே பொருளை அதோட இடத்துல வைக்க ஆரம்பிச்சுடுவோம். ஆனா பிளேவி அப்படி இல்ல. அது நம்மள அந்த நிமிஷத்துல அந்த இடத்துல இருக்க கட்டாயப்படுத்துது. அந்த வினோதமான உணர்வு பூர்வமான இணைப்பை அந்த அசோசியேட் அண்ட் எம்மி ஸ்டெப்ஸ்ல உருவாக்கணும்னா உங்க மனசு கண்டிப்பா அங்க இருந்தே ஆகணும். இது முயற்சி இல்லாம வர்ற கவனக்குறைவை முயற்சி எடுத்து செய்யற கவனமா மாத்துது. அந்த முயற்சி தான் உண்மையான பாதுகாப்புன்னு நான் சொல்றேன்.
சரி, நடைமுறையில இது எந்த அளவுக்கு சாத்தியம்னு கொஞ்சம் யோசிப்போம். ஒவ்வொரு முறையும் ஒரு பொருளை வழக்கமில்லாத இடத்துல வைக்கும்போது, ஜான் லூயிஸ் சொல்ற மாதிரி அந்த குளிர்சாதன பெட்டி மேல இருக்கிற பர்ஸ் குளிர்ல நடுங்குற மாதிரியோ, இல்ல புத்தக அலமாரியில இருக்கிற சாவிகள் சண்டை போடுற மாதிரியோ ரொம்ப விரிவான வினோதமான கற்பனைகளை உருவாக்குறது தினசரி வாழ்க்கையில சாத்தியமா? இது கேட்கறதுக்கு கொஞ்சம் வேடிக்கையா இருக்கலாம். ஆனா அன்றாட வாழ்க்கைக்கு இது ரொம்ப சிக்கலா நேரத்தை வீணடிக்கிற மாதிரி தோணுது எனக்கு.
இது வந்து தினமும் ஒவ்வொரு சின்ன பொருளுக்கும் செய்ய வேண்டியதில்ல, அப்படி செய்யணும்னு அவசியமும் இல்ல. இது ஒரு திறமை, நாம பழகிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
எப்போ நாம கண்ணாடி, ஃபோன், பர்ஸ், சாவி மாதிரி ரொம்ப முக்கியமான பொருட்களை அவசரத்திலேயோ இல்ல வழக்கமில்லாத சூழல்லையோ பழக்கமில்லாத இடத்துல வைக்கிறோமோ, அப்ப பயன்படுத்த வேண்டிய ஒரு சக்தி வாய்ந்த கருவி இது. இதோட நோக்கம் வந்து நகைச்சுவை கதை சொல்றது இல்ல, மறக்கவே முடியாத ஒரு வலுவான மன இணைப்பை, ஒரு மென்டல் லிங்கை ஏற்படுத்துறது தான். உதாரணத்துக்கு நீங்களே சொன்னீங்கல்ல, குளிர்சாதன பெட்டி மேல பர்ஸ வச்சா அது குளிர்ல நடுங்குற மாதிரி கற்பனை செய்யறது சுலபம் தானே, அது மறக்காது. கண்ணாடியே குளியலறையில வச்சா அது குளிக்கிற மாதிரி நினைச்சு பாருங்க, கொஞ்சம் வினோதமா இருக்கும், ஆனா ஞாபகத்துல நிக்கும். போனை ஒரு மிக்ஸி பக்கத்துல வச்சா அந்த மிக்சியை அதை முழுங்க பாக்குற மாதிரி கற்பனை செஞ்சா அது ஒரு எச்சரிக்கை உணர்வை கொடுக்கும். இந்த மாதிரி கற்பனைகள் ஏன் வேலை செய்யுதுன்னா, நம்ம மூளை இயல்பாவே அசாதாரணமான வினோதமான விஷயங்களை சுலபமா பதிய வைக்கும். இதுக்கு இதுக்கு வந்து வான் ரெஸ்ட் ஆஃப் எஃபெக்ட்னு கூட ஒரு பேர் இருக்கு. ஸோ இது விதிவிலக்கான அதிக முக்கியத்துவம் வாய்ந்த நேரங்களுக்கான ஒரு உத்தி, எல்லா நேரமும் பயன்படுத்த வேண்டியது இல்லை.
நீங்க சொல்றது படி பார்த்தா இது ஒரு பயிற்சி, கவனத்தை வளர்க்குற ஒரு வழி அப்படின்னு சொல்றீங்க. ஓகே. ஆனா நான் முன்னாடி சொன்ன அந்த அடிப்படை பழக்கங்களும் கூட கவனத்தை வளர்க்குதுன்னு தான் நான் சொல்லுவேன். ஒரு பொருளை எடுத்து அதோட இடத்துல வைக்கிற ஒவ்வொரு தடவையும், குறிப்பா ஆரம்பத்துல, அது ஒரு கவனமான செயல், கான்சியஸ் ஆக்ட் தானே. அதுவும் ஒரு வகையான கவன பயிற்சி தான். ஆனா அது ரொம்ப மென்மையானது, நம்ம அன்றாட வாழ்க்கையோட இயல்பா கலந்து போறது. பிளேயர் வேலை வர்ற மாதிரி தீவிரமான, சில சமயம் ரொம்ப விசித்திரமான கற்பனை செய்யறது எல்லாருக்கும் அவசியமாவோ இல்ல சுலபமாவோ இருக்காதுன்னு நினைக்கிறேன். பழக்கங்கள் மூலமா வர்ற கவனம் ரொம்ப இயல்பானது, நிலையானது.
மிகு கவன பயிற்சி, ஒரு ஆக்டிவ் அட்டென்ஷன் ட்ரைனிங். அந்த வினோதமான உணர்வு பூர்வமான இணைப்பு, அதாவது அசோசியேட் அண்ட் எம்மிய உருவாக்கணும்னா உங்க மனசு கண்டிப்பா அந்த நிகழ்நேரத்துல இருக்கணும். இது கவனக்குறைவை அதோட மூலத்திலேயே, அதாவது அந்த தவறு நடக்கிற நேரத்திலே சரி செய்யுது. பழக்கங்கள் என்ன பண்ணுது? கவனக்குறைவு வராம தடுக்க முயற்சி பண்ணுது. பிளேவி ஒருவேளை கவனக்குறைவு நடந்துட்டா கூட அந்த தகவலை ஆழமா பதிய வச்சு சரி செய்யுது. இது வெறும் தற்காப்பு இல்ல, ஒரு விதத்துல இது ஒரு தாக்குதல் உத்தியும் கூடன்னு சொல்லலாம்.
உம். நம்மளோட இந்த உரையாடலை பார்க்கும்போது ஞாபக மறதியை குறைக்கிறதுல ஹோம் மற்றும் ரிட்டர்ன் மாதிரி அடிப்படை பழக்கங்களோட பங்கு ரொம்ப முக்கியமானதுன்னு தெரியுது. இது அன்றாட வாழ்க்கையில வர்ற பெரும்பாலான கவனக்குறைவுகளை தடுத்து ஒரு நிலையான அடிப்படையை கொடுக்குது, அதுல சந்தேகமே இல்லை. அதே நேரம் அந்த வழக்கத்தை பின்பற்ற முடியாத சில முக்கியமான விதிவிலக்கான சூழ்நிலைகள்ல நீங்க சொன்ன மாதிரி பிஎல்ஒய் போன்ற முயற்சி எடுத்து செய்யற உத்திகள் ஒரு மதிப்புமிக்க சக்தி வாய்ந்த கருவியா இருக்குங்கிறதையும் என்னால இப்ப புரிஞ்சுக்க முடியுது.
ஆ அந்த அடிப்படை வழிப்படிகள் ஒரு நல்ல அவசியமான தொடக்கம்தான். அதை நான் முழுசா ஏத்துக்கிறேன். அது வந்து ஒரு ஒழுங்கையும் மன அமைதியும் கொடுக்குது, உண்மைதான். இருந்தாலும் கவனக்குறைவு ஏற்படுற அந்த தருணத்திலேயே அதை சரி செய்யவும், இந்த கணிக்க முடியாத சூழ்நிலைகள்ல நம்ம ஞாபகத்தை உறுதியாக்கவும் பிஎல்ஒய் மாதிரி செயல்மிகு மன உத்திகள் அவசியம்னு நான் இன்னும் நம்புறேன்.
இது வெறும் ஞாபகப்படுத்துறது இல்ல, இது நம்ம கவனத்தையே கவனத்தையே பயிற்றுவிக்குது, நம்மளை இன்னும் விழிப்புணர்வோடு இருக்க வைக்குது. அடிப்படை பழக்கங்களோட முக்கியத்துவத்தை நான் குறைச்சு மதிப்பிடல, அதையும் தெளிவுபடுத்திடுறேன்.
ஆஹா, முடிவா பார்க்கும்போது ஞாபக மறதிங்கிறது வந்து ஒரு நினைவாற்றல் பிரச்சனையை விட இது ஒரு கவன பிரச்சனைங்கிறத நாம ரெண்டு பேருமே ஒத்துக்கிறோம். இதை சமாளிக்க தானா செயல்படுற பழக்க வழக்கங்களும் தேவை. அதே சமயம் தேவைப்படும் போது நாமளே முயற்சி எடுத்து பயன்படுத்துற மன உத்திகளுக்கும் முக்கிய இடம் இருக்குன்னு தெரியுது.
நிச்சயமா ரெண்டுமே தேவைதான். ஒவ்வொருத்தரோட வாழ்க்கை முறை, அவங்களோட தேவைகள், அவங்க சந்திக்கிற சூழ்நிலைகளை பொறுத்து இந்த ரெண்டு வழிகளையும் எப்படி சரியா இணைச்சு பயன்படுத்துறதுங்கிறது மாறும். இந்த விஷயத்துல நாம இன்னும் ஆழமா யோசிக்கவும் கத்துக்கவும் நிறைய இருக்குன்னு தெரியுது. ஒரு